بسم الله الرحمن الرحيم. والتين والزيتون وطور سينين وهذا البلد الأمين. لقد خلقنا الإنسان في أحسن تقويم ثم رددناه أسفل سافلين إلا الذين آمنوا وعملوا الصالحات فلهم أجر غير ممنون. فما يكذبك بعد بالدين أليس الله بأحكم الحاكمين.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எல்லாம் அல்ல அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த நேரத்தில் எனக்கு அளிக்கப்பட்டிருக்கக்கூடிய தலைப்பு Allahvai Anjubavargal Aalimgal தான். மதரசாக்களிலே பயின்று விட்டு வரக்கூடிய ஏழு ஆண்டுகள் படித்து அல்லது எட்டு ஆண்டுகள் படித்துவிட்டு அவர்களுக்கு என்று பட்டம் வழங்கப்பட்டு வெளியே வருகின்றார்களே, அவர்களை சமுதாயம் ஆலிம்கள் என்று அழைக்கின்றது. அவர்களை இரையச்சம் உள்ளவர்களாக பார்க்கிறது. அதற்கு தக்க அவர்களுடைய தோற்றம், அவர்களுடைய ஆடைகள், தலைமுடியிலிருந்து தாடிமுடி வரை அவர்கள் ஒரு தனி ஜாதியினர் என்பது போன்ற ஒரு தோற்றம் இருந்து கொண்டிருக்கின்றது. இந்த ஜாதியில் உள்ளவர்கள் தான் ஆலிம்கள் என்ற அந்த பட்டியலில் உள்ளவர்கள் தான் நானும் ஒருவன். மதரசாக்களிலே ஓதிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த காலகட்டத்திலும் சரி, அல்லது அதற்கு பிறகு வெளியே வந்து பணியாற்றிக் கொண்டிருக்கக்கூடிய அந்த காலகட்டத்திலும் இந்த ஆலிம்களுக்குரிய விளக்கம் என்ன என்பதை தெரியாமலேயே என் போன்றவர்கள் எல்லாம் இருந்து கொண்டிருந்தோம். ஆனால் மக்களிடத்திலே பிரச்சாரம் செய்கின்ற பொழுது இன்னமா யக்ஷல்லாஹ மின் இபாதிகள் உலமா, அல்லாஹ்வுடைய அடியார்களிலேயே அவனை மிகவும் அஞ்சக்கூடியவர்கள் ஆலிம்கள் தான் என்று பிரச்சாரம் செய்து கொண்டிருப்போம். இப்போதும் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். இப்போதும் பிரச்சாரம் செய்து கொண்டிருக்கின்றார்கள். மதரசாக்களிலே ஓதிக்கொண்டிருக்கக்கூடிய அந்த காலகட்டத்தில் வீடுகளுக்கு ஃபாத்திஹா ஓதுவதற்காக வேண்டப்படுவோம். அப்படி அழைக்கப்படக்கூடிய அந்த நேரத்தில் இறந்தவர்களுக்காக வேண்டி யாசின் ஓதுங்கள் என்று சொல்வார்கள். அப்படி சொல்லக்கூடிய அந்த வேளையிலே மூன்று யாசின்கள் என்று சொல்வார்கள். மூன்று யாசின்களையும் முழுமையாக முடிப்போம் என்றால் முடிக்க மாட்டோம். எவ்வளவு வேகமாக ஓத முடியுமோ அந்த அளவிற்கு வேகமாக ஓதுவது. அதுல எந்தெந்த இடங்களிலே கட் பண்ண வேண்டுமோ அந்த இடங்களிலே கட் பண்ணியும் விடுவது. எங்களுடைய நோக்கமெல்லாம், ஓதிக்கொண்டிருக்கக்கூடிய எங்களுடைய நோக்கமெல்லாம் எங்களுக்கு காசு எவ்வளவு கிடைக்கிறது என்பதுதான். அந்த காசை தரும்போது கூட இந்த மாவட்டத்தில் எப்படி என்று தெரியவில்லை, தரக்கூடிய அந்த வேளையிலே வெற்றிலையிலே மடித்து தருவார்கள். யாசினை ஓதி முடித்துவிட்டு வெளியே கையிலே இருக்கக்கூடிய அந்த வெற்றிலையில் உள்ள அந்த காசு எவ்வளவு என்பதற்கு சஸ்பென்ஷனா இருக்கும். அதை அறிய ஒரு நாட்டம், ஆவல், அவா. லேசாக அப்படி நீக்கி பார்க்கும்போது அதனுடைய நிறத்தை பார்த்தாலே சிவப்பு நிறமா இருந்தால் ரெண்டு ரூபாய். இறந்து போனவன் பாழாய் போனவன், கிடைத்தது ரெண்டு ரூபாய் தான். அந்த வெற்றி வெற்றிலை கலருக்கு தக்க, வெற்றிலை நிறத்திற்கு தக்க அந்த ரூபாய் அமைந்திருந்தது என்றால் அஞ்சு ரூபாய். இறந்தவன் ஓரளவுக்கு நல்லவன், வாழ்க, நல்ல விதம் நல்ல விதமாக கபூர்ல தண்டனை அனுபவிக்காமல் வாழட்டும். தண்டனை அனுபவிக்காமல் அவன் அந்த கபருடைய வாழ்க்கையை கழிக்கட்டும். கொஞ்சம் நீல நிறமாக இருந்தது என்றால் பத்து ரூபா, செத்தவன் வாழ்க வாழ்க வாழ்க. இது மாதிரியான ஒரு அற்ப புத்தியில் உள்ளவர்கள் இறைவனை அஞ்சக்கூடியவர்கள் என்றால், இதிலே இந்த ஆலிம்கள் இறந்தவர்களுக்கு ஓதி ஹதியா செய்வது செல்லும், அது கூடும், மார்க்கத்தில் உள்ளதுதான் என்று இதுவரை வாதித்துக் கொண்டிருக்கிறார்கள், சாதித்துக் கொண்டிருக்கிறார்கள். தாங்கள் எந்த கருத்தை வலியுறுத்தி சொல்லிக் கொண்டிருக்கின்றார்களோ, அது சரிதான் என்று வாதித்துக் கொண்டிருக்கின்றார்களோ, அந்த அடிப்படையில் அவர்கள் அதிலேயாவது உண்மையாக இருக்க வேண்டுமா இல்லையா? கிடையாது. அதுதான் வேதனைக்குரிய விஷயம்.
மூன்று Quran கள் ஓதும் ஓத வேண்டும் என்று ஒரு Quran உக்கு பத்து ரூபாய் வீதம் கொடுப்பார்கள். நான் சொல்வது ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு எழுபத்தி அஞ்சு இந்த காலகட்டத்தில் பத்து ரூபாய் என்பது பெரிய தொகை. வாங்கிவிட்டு எங்க நம்ம ஓதுறது என்று ஜேப்பிலே தங்களுடைய சட்டை பையிலே பணத்தை வைத்தவர்கள் எல்லாம் உண்டு. இப்படிப்பட்டவர்கள் தான் மக்களிடத்தில் பிரச்சாரம் செய்யும் போது அல்லாஹுடைய அடியார்களிலே அல்லாஹுவை மிகவும் அஞ்சக்கூடியவர்கள் உலமாக்கள் தான், ஆலிம்கள் தான் என்று சொல்லிக் கொண்டிருக்கின்றார்கள். அதற்கு இந்த வசனத்தை தான் அவர்கள் மேற்கோள் காட்டுகின்றார்கள். இன்னமா யக்ஷல்லாஹ மின் இபாதிகள் உலமா, அல்லாஹுவை அவனுடைய அடியார்களில் அஞ்சுபவர்கள் எல்லாம் ஆலிம்கள் தான். ஆனா எல்லாம் அல்ல அல்லாஹ் இந்த இன்னமா யக்ஷல்லாஹ மின் இபாதிகள் உலமா என்பதை எந்த இடத்தில் சொல்கின்றான் என்றால், அந்த இடம் நம்முடைய சிந்தனைக்குரியது. அல்லாஹ் சொல்கிறான், அலம் தர அன்னல்லாஹ அன்ஸல மினஸ் ஸமாஇ மான், நீ பார்க்கவில்லையா அல்லாஹ் வானத்திலிருந்து மழையை இறக்குகின்றான் இறக்கின்றான். ஃபஅக்ரஜ்னா பிஹி சமராத்தின் முக்தலிஃபன் அல்வானுஹா, அதுல அந்த மழை நீரின் மூலமாக பல்வேறு கனிகளை விளைவிக்க செய்கின்றான். அல்லாஹ்வே சொல்கின்றான், பல்வேறு கனிகளை சுவை வேறுபட்டு, வாழைப்பழம் என்றால் வாழைப்பழத்திலே வாழைப்பழத்திலே எத்தனையோ வகைகள், மாம்பழம் என்றால் மாம்பழத்திலே எத்தனையோ வகைகள், திராட்சை என்றால் அதுல பலவிதமான வகைகள், ஒவ்வொன்றும் ஒவ்வொரு சுவையை பறைசாற்றிக் கொண்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். இப்படி அல்லாஹ் தாலா அதனுடைய நிறங்கள் பலதரப்பட்டவனாக இருக்கின்றன. இதே போன்று ஒமினல் ஜிபாலி ஜுததுன் பியதுன் வஹும்ருன், மலைகளை எடுத்துக்கொண்டால் அதுல பல பாதைகள், பல வண்ணங்கள், வெண்மை நிறம் கொண்டவை, சிவப்பு நிறம் கொண்டவை, முக்தலஃபன் முக்தலிஃபுன் அல்வானுஹா, அதனுடைய நிறங்கள் மாறுபட்டவைகளாக அமைந்திருக்கின்றன. வகராபி சூத், கண்ணங்கிருத்த மலைகளும் அந்த மலை தொடர்களில் இருக்கின்றன என்று அல்லாஹ் குறிப்பிட்டு விட்டு, ஒமினன் நாசி வத்தவாபி வல் அனாமி முக்தலிஃபுன் அல்வானுஹு, இதே போன்று மக்கள், ஊர்வனங்கள், கால்நடைகளிலும் பல நிறங்கள் இருக்கின்றன என்று அல்லாஹ் தஆலா இந்த விஷயத்திலே எல்லாம் சொல்லிவிட்டு, முக்தலிஃபுன் அல்வானு கதாலிக்க, இவ்வாறே அதனுடைய நிறங்கள் வேறுபட்டு இருக்கின்றன. இன்னமா யக்ஷல்லாஹ மின் இபாதிகள் உலமா, இந்த இடத்துலதான் அல்லாஹ் சொல்றான், அல்லாஹ்வை அஞ்சக்கூடியவர்கள் எல்லாம் அவனுடைய அடியார்களில் ஆலிம்கள் தான்.